அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனின் பேர் உதவியாலும் வாசகர்கள் உங்களுடைய துஆவின் பரக்கத்தினாலும் உம்ரா நிறைவு செய்து வரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எமக்கு தந்தான். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப உம்ரா செய்வது எப்படி என்ற முதல் பாகத்துல மிக சுருக்கமாக நாம குறிப்பிட்டிருந்தோம். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவுல உம்ரா செய்வதனுடைய சற்று விரிவான விளக்கத்தை நாம பார்க்க போகிறோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இந்த பதிவின் மூலமாக உம்ரா செய்ய போகிறவர்கள், செய்துவிட்டவர்கள் அத்தனை நபர்களுக்கும் அல்லாஹ் பிரயோஜனத்தையும் பலனையும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அப்ப முந்தைய பதிவுல உம்ரா செய்வது மிக முக்கியமான ஃபர்தான மூன்று விஷயங்களை நாம பதிவு செய்திருந்தோம். அதனுடைய விளக்கத்துல இன்ஷா அல்லாஹ் நாம இதை பார்க்கவிருக்கிறோம். அதுல முதலாவது சொல்லியிருந்தோம் அல் இஹ்ராம், இஹ்ராமினுடைய நிலையில் இருப்பது என்று சொல்றோம். இஹ்ராம் என்று சொன்னால் வெறும் வெண்ணிற ஆடைகள் அணிவது மாத்திரமே இஹ்ராம் என்பது அல்ல. அதோடு சில விஷயங்களை அவர் தவிர்ந்து கொண்டால் மாத்திரமே அவர் முஹ்ரிம், இஹ்ராம் அணிந்தவர் என்று மார்க்கம் கணக்கிடுகிறது. அதுல முதலாவது, ஆண்களுக்கு வெண்ணிற வெள்ளை நிற ஆடையை அவர் அணிந்திருப்பார். வெள்ளை நிற ஆடையில மேலாடை, கீழாடை.
பெண்களுக்கென இஹ்ராமினுடைய ஆடை தனியாக கிடையாது. தாங்கள் வளமையாக அணியும் ஆடைகளையே அவர்கள் நிய்யத் வைத்து இஹ்ராமாக அணிந்து கொள்ளலாம். எனினும் இஹ்ராமுடைய நிலையில் பெண்கள் தங்களுடைய முகங்களை மறைத்தல் என்பது கூடாது. நிர்பந்தம் ஏற்படும் பட்சத்தில் அவர்கள் இது போன்ற கேப் மூலமாக ஆடு துணிகளை தொங்கவிட்டு தங்களுடைய முகங்களை மூடிக்கொள்ளலாம். என்றாலும் கூட முகத்தில் அவர்கள் துணி படக்கூடாது.
இப்படியாக ஒருவர் இஹ்ராமை அணிந்துவிட்டால் மற்ற நபர்களுக்கும் இவருக்கும் மத்தியில் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. சாதாரண ஒரு நபரை போல இவர் கிடையாது, இவர் ஒரு முஹ்ரிம் என்று மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. முஹ்ரிம் என்று சொன்னால் சில விஷயங்களை அவர் தவிர்ந்து கொள்ள வேண்டும். அல் குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபலா ரஃபஸ வலா ஃபுசூக வலா ஜிதால. நீங்கள் சண்டையிட்டுக் கொள்ள வேண்டாம், தர்க்கம் செய்து கொள்ள வேண்டாம், நீங்கள் அருவருப்பான முறையில் உங்களுக்கு மத்தியில் பேச்சுக்களை நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டாம். அது மட்டுமல்ல, பிராணிகளை வேட்டையாடுவது, நறுமணம் பூசுவது, எண்ணெய் பூசுவது, தலையில் இருக்கக்கூடிய தாடி முடிகள், தலைமுடிகளை பீத்துக் கொள்வது, இது போன்ற விஷயங்களை விட்டும் அவர் தவிர்ந்து கொள்ள வேண்டும். ஒலா தக்துலு ஸைத வ அன்தும் ஹுரும். நீங்கள் இது போன்ற நிலையில் எக்காரணத்தை கொண்டும் அருவருக்கத்தக்க விஷயங்களை செய்யக்கூடாது என்று மார்க்கம் அவரை தடை செய்கிறது. ஆனால் ஒரு நபர் தவறுதலான முறையில் தன்னுடைய இயல்பாக அல்லது வளமைக்கு போல ஏதேனும் ஒன்றை செய்து விடுகிறார் என்று சொன்னால், அப்பொழுது அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லுகிறான், வலைஸ அலைக்கும் ஜுனாஹுன் ஃபீமா அக்தஅதும் பிஹ் வலாக்கின் மா தஅம்மதத் குலூபுக்கும்.
நீங்க வளமையாக ஒருவர் என்ன செய்கிறாரு, தலைமுடியோ அல்லது தாடி முடியோ கோதி கொண்டிருக்கும் பொழுது அது முடி உதிர்ந்து கீழே விழுந்து விடுகிறது, தெரியாமல் செய்து விட்டார் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லுகிறான், அது உங்கள் மீது குற்றம் பிடிக்கப்பட மாட்டாது. ஆனால் ஒருவர் வேண்டுமென்றே செய்கிறார் என்று சொன்னால் இஹ்ராமுடைய நிலையில் அல்லாஹ் அதை குற்றம் பிடிக்கிறார். எப்பொழுது ஒருவர் வேண்டுமென்றே இது போன்று செய்துவிட்டால் அவருக்கு கஃபாரா கொடுக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. கஃபாரா என்று சொன்னால் மூன்று விஷயங்கள், அதுல ஏதேனும் ஒன்றை அவர் கஃபாராவா கொடுக்கலாம். முதலாவது சலாசத்து ஐயாமின், 3 தினங்கள் அவர் நோன்பு நோற்பது. அது முடியவில்லை என்று சொன்னால் இத்ஆமு சித்தத்தி மசாக்கீன், அவர் 6 ஏழைகளுக்கு நிஸ்பு சா வயிறு நிரம்ப அவர் உணவு கொடுக்க வேண்டும். இதுவும் முடியவில்லை என்று சொன்னால் தபஹு ஷாத்தின், ஒரு ஆட்டை அறுத்து அவர் குர்பானி கொடுக்க வேண்டும் என்பதாக உம்ராவினுடைய ஏதேனும் ஒரு தவறு இழைத்தவர் இது போன்ற மூன்றில் ஏதேனும் ஒன்றை அவர் கஃபாராவாக கொடுக்க வேண்டும் என்று மார்க்கம் வலியுறுத்துகிறது. மேற்கூறப்பட்ட நிலையில் உம்ராவிற்காக வேண்டி இஹ்ராமை அணிந்திருப்பவர் லப்பைக உம்ரத்தன் என்ற வார்த்தையை அவர் சொல்லுவதின் மூலமாக அவர் முஅத்தமிர் உம்ராவிற்கு இஹ்ராம் அணிந்தவராக அவர் மாறிவிடுகிறார். இந்த நிய்யத்தை எப்பொழுது சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நபி அவர்கள் மீகாத் குறிப்பிட்ட எல்லை பகுதியாக கஅபாவினுடைய 4 திசையிலும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த எல்லை பகுதியில் நிய்யத் வைத்தால் அவர் இஹ்ராமுடைய நிலையில் அவர் வந்துவிடுகிறார். அதுல முதலாவது சொல்றாங்க துல் ஹுலைஃபா. மதீனாவாசிகள் கஅபாவிற்குள் நுழையும் பொழுது துல் ஹுலைஃபா என்ற பகுதியில் அவர்கள் மீகாத்தாக அவர்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இரண்டாவது மிஸ்ர், ஈஜிப்ட் போன்ற நாடுகளிலிருந்து வருபவர்களுக்கு ஹுஜ்ஃபா என்ற பகுதியை மீகாத்தாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஈரான், ஈராக் போன்ற நஜித் தேசத்திலிருந்து வருபவர்களுக்கு கர்னே மனாசில் என்ற பகுதியை மீகாத்தாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நமது இந்தியா, மலேசியா, யமன் போன்ற பகுதியிலிருந்து காபாவிற்குள் நுழைபவர்களுக்கு யலம்லம் என்ற பகுதியை மீகாத்தாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆக இது போன்ற மீகாத்தினுடைய பகுதியில் நுழையும் பொழுது அவர் இஹ்ராமுடைய நிலையில் இருப்பது லப்பைக உம்ரத்தன் என்ற வார்த்தையை அவர் சொல்லுவதின் மூலமாக அல்ஹம்துலில்லாஹ் அவர் இஹ்ராமுடைய நிலையில் அவர் மாறிவிடுகிறார். இந்தியாவிலிருந்து யார் உம்ராவினுடைய எண்ணத்தில் இஹ்ராம் அணிந்து அவர் விமானத்தில் சென்று கொண்டிருக்கிறாரோ, சரியாக மீகாத் வந்தவுடன் விமானம் ஓட்டக்கூடிய நபர் அவர் தன்னுடைய பயணிகளுக்கு நினைவூட்டும் அற்புத காட்சியையும்
करम पहुँचेंगे। अल्लाह आपके तमाम नेक अमाल को कबूल करे। शुक्रिया।
விமானத்திலிருந்து அவர் இறங்கியவுடன் நேராக அவர் தன்னுடைய அறைக்கு சென்று காபாவை சென்று சந்திப்பதற்கு முன்னதாக குளித்துக் கொள்வது சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. குளித்து முடித்து தன்னுடைய எஹ்ராமுடைய நிலையை அவர் அடைந்து கொண்டு மறுபடியும் அவர் காபாவிற்கு செல்லும் பொழுது இதே தல்பியாவை அவர் மொழிந்த வண்ணமாகவே அவர் சென்று கொண்டிருப்பார். எப்பொழுது மஸ்ஜிதுல் ஹராமிற்கு நுழைந்தவுடன் தன்னுடைய வலது காலை அவர் முன்வைத்து பின்வரக்கூடிய துஆவை அவர் ஓதுவார். அஊது பில்லாஹில் அஸீம் வவஜ்ஹில் கரீம் வசுல்தானிஹில் கதீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அல்லாஹும்ம அஃப்தஹ் லி அப்வாப ரஹ்மதிக் என்ற இந்த துஆவை அவர் ஓதிய வண்ணமாக அவர் காபாவிற்குள் நுழைந்து கொண்டே செல்லுவார். இந்த தல்பியாவை மீண்டும் மீண்டும் அவர் உச்சரித்துக் கொண்டே இருப்பார். எதுவரைக்கும் என்றால் இவருடைய முதல் பார்வை அந்த காபாவில் படும் வரைக்கும் இவர் இந்த தல்பியாவை மொழிந்த வண்ணமாகவே செல்லுவார். காபாவில் பார்க்கும் முதல் பார்வை அந்த நேரத்தில் கேட்கப்படக்கூடிய துஆவை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான் என்று நபிமொழி கூறுகிறது. அதன் அடிப்படையில் நாம் ஒரு விசாலமான ஒரு எண்ணத்தை உள்ளத்தில் நிறுத்த வேண்டும். சில நபர்கள் இப்படியும் துஆ கேட்பதுண்டு, யா அல்லாஹ், நான் கேட்கக்கூடிய அத்துணை துஆக்களையும் நீ அங்கீகரிப்பாயாக என்ற துஆவை கேட்பார்கள். அடியனிடத்தில், அதுவும் குறிப்பாக நம்முடைய அதிகமான உலமாக்களிடத்திலும் கூட சிறந்த துஆ என்னவென்றால், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆஹிரத்தி ஹஸனா வகினா அதாபன்னார் என்ற துஆ மிகச் சிறந்த துஆவாக இருக்கிறது. யா அல்லாஹ், இந்த உலகத்திலேயும் எனக்கு சிறந்ததை தா, நாளை மறுமையிலேயும் மிகச் சிறந்ததை எனக்கு தா, மேலும் நரகத்தினுடைய வேதனைகளை விட்டும் எங்களை நீ பாதுகாத்து விடு என்ற அர்த்தத்தை கொண்ட இந்த துஆ பல உலமாக்களிடத்தில் மிகச்சிறந்த துஆவாக கணக்கிடப்படுகிறது. காரணம் என்னவென்றால், முந்திய துஆ, யா அல்லாஹ் நாங்கள் கேட்கக்கூடிய அத்துணை துஆக்களையும் ஏற்றுக்கொள் என்று நாம் கேட்கிறோமே, இந்த துஆவில் சில தவறுகளும் இருக்கிறது. என்னவென்றால், நாம் ஒன்றை நல்லது என்று நினைத்திருப்போம், ஆனால் அந்த நலவில் அல்லாஹ் அதில் தீங்கை வைத்திருப்பான். நாம் ஒன்றை கெட்டது என்று வெறுத்து ஒதுக்குவோம், ஆனால் அதில் அல்லாஹ் நலவை வைத்திருப்பான். எனவே நம்முடைய இந்த சிறிய குருதிக்கு தெரியாது, சிறிய அறிவுக்கு புலப்படாது எதில் நல்லது இருக்கிறது எதில் கெட்டது இருக்கிறது என்று தெரியாது. எனவேதான் அல்லாஹ்விடத்தில் பொறுப்பை ஒப்படைத்து விட வேண்டும். யா அல்லாஹ், எனக்கு எது நல்லது என்று நீ நினைக்கிறாயோ அதை எனக்கு தா, இம்மையிலும் நாளை மறுமையிலும், அதுவும் குறிப்பாக நரகத்தினுடைய வேதனைகளை விட்டும் எங்களை பாதுகாரு. இது மிகச்சிறந்த ஆழமான துஆக்களாக இருக்கிறது என்று உலமாக்கள் பதிவு செய்கிறார்கள்.
உம்ரா செய்பவரின் இரண்டாவது மிக முக்கியமான ஃபர்த் அத்தவாஃபு பில் பைத், பைத்துல்லாஹ்வை தவாஃப் செய்வது. காபாவை பார்த்த துஆ செய்த இந்த நபர் நேராக ஹஜ்ருல் அஸ்வத் இருக்கும் முனையை நோக்கி நேராக நின்று தன்னுடைய தவாஃபை இவர் ஆரம்பம் செய்வார். தவாஃப் என்று சொன்னால் 7 சுற்றுக்கள் கொண்டது ஒரு தவாஃபாக கணக்கிடப்படுகிறது. தவாஃபினுடைய முதல் 3 சுற்றில் ஒரு இஹ்ராம் அணிந்திருப்பவர் தன்னுடைய ஆடையை இல்திஃபா என்று சொல்லக்கூடிய முறையில் அணிந்து கொள்வது சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. இல்திஃபா என்று சொன்னால் மேலாடையினுடைய ஒரு முனை வலது ஷோல்டர், வலது புஜத்தினுடைய கீழ்ப்பகுதியிலிருந்து மேலே சுற்றி இடது ஷோல்டரை அவர் மறைத்திருப்பார். வலது ஷோல்டர் அது தெரியும்படி அவர் வைத்திருப்பது இல்திஃபா என்று சொல்லுவார். இந்த இல்திஃபாவுடைய முறையை அவர் பின்பற்றுவது சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது.
முதல் 3 சுற்றுக்கள் இது போன்ற இல்திஃபாவுடைய முறையிலும், அடுத்த 4 சுற்றுக்கள் அவர் சாதாரணமாக 2 புஜங்களையும் அவர் மூடிக்கொள்ளும் முறையும் சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. எப்பொழுது அவர் ஹஜ்ருல் அஸ்வத் கல்லிலிருந்து அந்த முனையிலிருந்து தவாஃபை ஆரம்பிக்கிறாரோ இந்த நேரத்தில் ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை நோக்கி சைக்கினை செய்யும் முகமாக தன்னுடைய வலது கரத்தை உயர்த்தி பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று சொல்லுவதும் நபி அவர்களுடைய சுன்னத். காபாவை இது போன்ற சைக்கினை செய்வது மாத்திரமே போதுமானது. ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை முத்தமிடுகிறோம் என்ற பெயரில் முண்டியடித்துக் கொள்ளுவதும், தவாஃப் செய்யும் பொழுது பிறரை துன்புறுத்துவதும், கோபப்படுவதும், சில வார்த்தைகளை கொண்டு சண்டையிடுவதும் எஹ்ராம் அணிந்தவருக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. இப்படியாக தவாஃப் செய்து கொண்டிருக்கக்கூடியவர் சரியாக ஒரு தவாஃப் ஒரு சுற்று முடியக்கூடிய தருவாயிலே ருக்னுல் யமான் என்ற ஒரு காபாவினுடைய இன்னொரு மூலையை அவர் சந்திப்பார். அந்த மூலையிலிருந்து மறுபடியும் ஹஜ்ருல் அஸ்வத் தொடுவதற்கு இடைப்பட்ட இந்த பகுதியிலே அவர் பின்வரக்கூடிய துஆவை அவர் ஓதிக்கொள்ள வேண்டும். ரப்பனா ஆத்தினா
ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனா வகினா அதாபன் நார் وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين என்ற இந்த துஆவை அவர் ஹஜருல் அஸ்வத் கல்லிற்கும் ருக்னே யமானி என்ற பகுதிக்கும் இடைப்பட்ட இடத்தில் அவர் திக்ரு செய்த வண்ணமாகவே இந்த துஆவை அவர் ஓதிக்கொண்டே இருப்பார்.
தவாஃபினுடைய இடையில் அல்லாஹ்வை திக்ரு செய்த வண்ணமாக தவாஃப் செய்தல், அல்லாஹ்வை புகழுதல், கலிமத்து தௌஹீத் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லுதல், அல்லாஹு அக்பர், சுப்ஹானல்லாஹ் இது போன்ற திக்ராத்துக்களை அவர் அதிகம் அதிகம் செய்து கொண்டே இருப்பார். குறிப்பாக துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய 5 இடங்களில் அவருடைய தன்னுடைய எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ்விடத்தில் அவர் கேட்கலாம். அதில் முதலாவது ஹஜருல் அஸ்வத்துடைய பகுதி. ஹஜருல் அஸ்வத்துடைய இடத்தில் அவர் தன்னுடைய துஆக்களை அவர் கேட்கும் பொழுதும், இரண்டாவது முல்தசம், இந்த இடத்திலேயும் அவர் துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய இடம். மூன்றாவது மகாமே இப்ராஹிம், இதுவும் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படக்கூடிய இடம். நான்காவது ஹத்தீம், காபாவினுடைய இந்த ஹத்தீம் பகுதியிலேயும் துஆக்கள் ஏற்கப்படும். ஐந்தாவது காபாவினுடைய பின்புறவாசல், இது மறைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த இடத்திலேயும் கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். இந்த 5 இடங்களில் கவனமாக அல்லாஹ்விடத்தில் தன்னுடைய முழு தேவைகளையும் அவர் முன்னிறுத்தி கேட்கும் பொழுது நிச்சயம் அல்லாஹ் இவருடைய எல்லா விதமான தேவைகளையும் அவர் அல்லாஹ் அங்கீகரிக்கிறான், அந்த துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளுகிறான் என்றும் வருகிறது.
இப்பொழுது உம்ராவினுடைய நிய்யத்தில் இஹ்ராம் அணிந்த இந்த நபர் ஹஜருல் அஸ்வத்தை ஆரம்பித்து 7 சுற்றுக்கள் காபாவை சுற்றி வருகிறாரோ, அல்ஹம்துலில்லாஹ், இவர் தவாஃபினுடைய முக்கியமான அமலை அவர் நிறைவு செய்து விட்டார். அடுத்து இவருக்குரிய மிக முக்கியமான அமல் ஸலாத்து தவாஃபில், தவாஃபினுடைய வாஜிபான 2 ரக்அத்தை இவர் கட்டாயமாக தொழுது ஆக வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவாஃபுக்கு பிறகு 2 ரக்அத்துக்கள் தொழுவதை கட்டாயமாக்கி இருக்கிறார்கள். இவர் 2 ரக்அத்துக்களை தொழுது கொள்ளுவார். முதலாவது ரக்அத்திலே குல் யா அய்யுஹல் காஃபிரூன் என்ற சூராவையும், இரண்டாவது ரக்அத்தில் குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூராவையும் அவர் ஓதி கொள்வது நபி அவர்களுடைய வழமையாக இருந்து கொண்டிருக்கிறது.
தன்னுடைய வாஜிபான 2 ரக்அத்துக்களை தொழுது முடித்த பிறகு அல்ஹம்துலில்லாஹ் இவர் ஜம்ஜம் தண்ணீரை அருந்துவது விரும்பத்தக்க விஷயமாக இருக்கிறது. இது மார்க்கத்தில் முஸ்தஹப் என்று சொல்லுவார், விரும்பத்தக்க விஷயம். நபி அவர்கள் செய்திருக்கிறாங்க, சில நேரங்களில் விட்டும் இருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் ஜம்ஜம் தண்ணீரை 2 ரக்காத்து தொழுதுவிட்டு அதிகமாக குடித்துக் கொள்வது.
உம்ரா செய்பவர்களுக்குரிய மிக முக்கியமான மூன்றாவது அமல் அஸ்ஸஅயு பைன சஃபா வல் மர்வா, சஃபா மர்வாவில் தொங்கோட்டம் ஓடுவது. சையதுனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய பிரியத்திற்குரிய மனைவி ஹாஜரா அம்மையார் மற்றும் குழந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ்வினுடைய கட்டளைக்கு இணங்க அந்த வனாந்தர காட்டிலேயே விட்டு சென்றார்கள். அந்த இடத்தில் குடிப்பதற்கு தண்ணீரும் இல்லை. தண்ணீரை தேடி இங்கும் அங்கும் அவர்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். குழந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பாதங்கள் பட்டு பட்டு கை கால்களை ஆட்டிக்கொண்டிருக்கும் போது பூமியில் பட்ட இடத்திலிருந்து தண்ணீர் பீறிட்டு வந்தது. அந்த இடத்தில் அல்லாஹ் மா உ ஜம்ஜம், ஜம்ஜம் என்னும் தண்ணீரை அல்லாஹ் ஊற்றாக எடுத்தான். எப்பொழுது ஹாஜரா அம்மையார் இங்கும் அங்கும் ஓடினார்களோ இந்த செயலை அல்லாஹ் முழு உலகத்தாருக்கும் வணக்கமாக ஆக்கினான். அதுதான் அஸ்ஸஅயு பைன சஃபா வல் மர்வா. சஃபா மற்றும் மர்வா இரண்டு மலைகளுக்கு இடையில் தொங்கோட்டம் ஓடுவதை உலகத்தினுடைய அத்தனை மக்களுக்கும் அல்லாஹ் கடமையாக ஆக்கிவிட்டான். உம்ரா செய்யக்கூடியவர் தனது சை என்னும் தொங்கோட்டத்தை முதல் கட்டமாக சஃபா என்னும் மலை குன்றிலிருந்து அவர் ஆரம்பம் செய்வார். ஆரம்பிப்பதற்கு முன்னதாக நபி அவர்கள் தனது வலது கரத்தை காபாவின் பக்கம் முன்னோக்கி பின்வரக்கூடிய துஆவை அவர்கள் ஓதியிருக்கிறார்கள். இன்ன சஃபா வல் மர்வத மின் ஷஆஇரில்லா லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்த லா ஷரீக லஹுல் முல்க் வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்த அன்ஜஸ வஅத வனஸர அப்த வஹஸமல் அஹ்ஸாப வஹ்த என்ற இந்த துஆவை அவர் காபாவை முன்னோக்கி கரங்களை உயர்த்தி அவர் ஓதிய வண்ணம் சஃபா என்னும் மலை குன்றிலிருந்து தனது சை என்னும் தொங்கோட்டத்தை அவர் ஆரம்பம் செய்வார். சஃபா என்னும் தொங்கோட்டத்தை அந்த உம்ரா செய்பவர் ஆரம்பித்த உடனேயே அவர் தன்னுடைய பார்வையில் பச்சை விளக்கை பார்ப்பார். பச்சை விளக்கு பகுதியை தன்னுடைய உடலை குலுங்கிய வண்ணமாக வேகமாக செல்லுவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. நபி அவர்கள் வேகமாக செல்லுவார்கள். இது ஆண்களுக்கு மட்டும் சுன்னத்தாகும். பெண்கள் இயல்பாகவே எப்படி நடப்பார்களோ அதே போன்று நடப்பது. சஃபாவினுடைய சை தொங்கோட்டத்தை அவர் முடித்து அவர் மர்வா ஆரம்பிப்பதற்கும் அவர் பின்வரக்கூடிய இதே துஆவை அவர் ஓத வேண்டும். இன்ன சஃபா வல் மர்வா
மின் ஷஆஇரில்லா என்ற துஆவை அவர் ஓதிய வண்ணம் மறுபடியும் அவர் மர்வாவினுடைய தொங்கோட்டத்தை அவர் ஆரம்பிப்பார். அப்ப முழுவதுமாக சஃபா மற்றும் மர்வாவினுடைய தொங்கோட்டங்கள் ஒன்று முடிந்தவுடன் அடுத்த ஒன்று கணக்கிடப்படும். இப்படியாக சஃபாவிலிருந்து ஆரம்பித்து மறுபடியும் அவர் சஃபாவிலேயே முடிப்பார். இதன்படி சஃபாவில் 4 ஓட்டமும் மர்வாவில் 3 ஓட்டங்களும் மொத்தம் 7 ஓட்டங்கள் ஓடினால் அவர் சஃபா மர்வாவினுடைய சையை அவர் பூர்ணப்படுத்தி விட்டார் என்ற அர்த்தத்தை நாம் கொள்ள வேண்டும். ஓட்டம் ஓடும் பொழுது அதிகம் அதிகம் இடையிடையே தனக்கு தேவையான துஆக்களை அவர் அதிகம் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும், திக்ருகள் செய்ய வேண்டும். கலிமத்து தௌஹீத் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை மீண்டும் மீண்டும் மொழிந்து கொண்டே இருக்க வேண்டும். தன்னுடைய உலகம் ஆகிரத் அத்தனை விதமான துஆக்களையும் அவர் கேட்கும் பொழுது நிச்சயம் அல்லாஹ் அவர்களுடைய துஆக்களை அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறார்.
சஃபா மற்றும் மர்வாவினுடைய இந்த தொங்கோட்டத்திற்கு பிறகு அல்ஹம்துலில்லாஹ் இவர் உம்ராவினுடைய நிறைவுக்கு வந்துவிட்டார். இதற்கு அடுத்து மிக முக்கியமான ஒரு அமல் தலைமுடி மழித்தல் அல்லது கத்தரித்தல். ஆண்கள் தலைமுடி மழிப்பதே சிறந்தது. முழுவதுமாக அவர் தன்னுடைய தலைமுடியை மழித்திருக்க வேண்டும். சில நபர்கள் கத்தரிக்கின்றனர். கத்தரித்தாலும் கூட பல்வேறு இடங்களில் கத்தரிக்கப்பட வேண்டும் என்பதே மார்க்க சட்ட வல்லுநர்களின் அடிப்படை கருத்தாக இருக்கிறது. பெண்கள் தங்களுடைய ஒரு சுற்று, தன்னுடைய விரலின் ஒரு சுற்று முடியை அவர்கள் வெட்டி கொள்வதும் கட்டாயமாக இருக்கிறது. எப்பொழுது இப்படி தலைமுடியை அவர்கள் மழித்துக் கொண்டார்களோ, பெண்கள் தங்களுடைய ஒரு சுற்று முடியை வெட்டி கொண்டார்களோ, இனிமேல் அவர் ஹலாலாகி விடுகிறார், எஹ்ராமிலிருந்து வெளியாகி விடுகிறார். இனி அவர்களுக்கு மற்ற எல்லா செயல்களும் செய்வது ஆகுமாக்கப்பட்டது.